ராஜ், தொடருங்கள், நாங்கள் நிகழ்ச்சியை தொடரலாம் என்று நம்புகிறேன்.
நன்றி சத்யபாலன். ஆம், அடுத்தபடியாக உங்களுடைய அந்த 13வது திருத்தச் சட்டம் மாகாண சபைகள் தொடர்பான சில ஆதங்கங்களை வெளிப்படுத்தியிருந்தீர்கள். நடைமுறைப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் முழுமையாக எங்களுக்கு கிடைக்கவில்லை, கிடைத்த சந்தர்ப்பத்தை நாங்கள் தவறவிட்டிருந்தோம் என்று. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது உங்களுடைய கூட்டணியில் இருந்த சில கட்சிகள், அந்த கட்சியினுடைய சில உறுப்பினர்கள் இதே காரணத்துக்காகத்தான் உங்களை விட்டு வெளியேறி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது ஸ்ரீகாந்தா மற்றும் சிவாஜிலிங்கம் தலைமையிலான டெலோவினுடைய ஒரு பிரிந்த குழுவினர் இப்பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னிடம் சென்று 13வது சட்டத்தை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னுடைய கொள்கையை முழுமையாக ஏற்றுவிட்டோம் என்றும் உறுதிமொழி கொடுத்ததன் பேரில் தான் அங்கே அவர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக கஜேந்திரகுமார் சொல்லியிருக்கின்றார். அவர்கள் வெளியேறுவதற்கான காரணம் என்ன என்று அறிய முடியுமா?
கஜேந்திரகுமார் அதை சொல்வதிலும் விட ஸ்ரீகாந்தாவும் சிவாஜிலிங்கம் அதை சொன்னா நல்லா இருக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால் ஸ்ரீகாந்தா என்ற வாயிலிருந்து அப்படியான முடிவுகள் வந்தால் அதை பற்றி நாங்கள் பேசலாம். ஏனென்று சொல்லி ஸ்ரீகாந்தா உட்பட இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் உட்பட தமிழரசு கட்சி உட்பட ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இந்திய பிரதமருக்கு ஒரு கடிதம் என அனுப்பியிருந்தோம், 13வது திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று. இப்பொழுது அவர் 2-3 முறை இங்க வந்த பொழுது கூட இந்த விடயங்கள் திரும்ப திரும்ப திரு ஜெயசங்கர் அவர்களுக்கும் திரு மோடி அவர்களுக்கும் சொல்லப்பட்டது. அது இந்த 13வது திருத்தம் தொடர்பாக ஒரு வித்தியாசமான கருத்தை யார் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த 13வது திருத்தத்துக்கு எதிரான ஒரு கருத்தை கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய ஏனைய யாரும் EPDP உட்பட அவர்கள் யாரும் இதற்கு எதிரானவர்களாக இல்லை. அது புளட்டோ, டெலோவோ, EPLO, தமிழரசு கட்சியோ அவர்கள் மாகாண சபை நடைபெற வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். 13வது திருத்தம் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் யோசிக்கிறார்கள். ஆகவே என்ன ஈவன் உங்களுக்கு தெரியும் என்ன பேர் விக்னேஸ்வரனும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றார். ஆகவே இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய அணியினர் மாத்திரம்தான் இந்த 13வது திருத்தத்துக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதும், அவரது கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு திரு ஸ்ரீகாந்தா ஏற்றுக்கொண்டிருந்தால் அது அவரது சொந்த விஷயமாக இருக்கலாம். ஆனால் எம்முடன் இருக்கும் வரையில், எம்மை விட்டு விலத்தி போகும் வரையில் அவர் அவ்வாறான ஒரு கருத்தை கொண்டவராக இருக்கவும் இல்லை. அது எங்களுடன் அவ்வாறு ஒரு கருத்து முரண்பாடு அவருக்கு ஏற்படவும் இல்லை. அப்படியான விடயங்கள் எதுவும் ஒரு முரண்பாடான விஷயங்கள் எதுவும் ஏற்படவும் இல்லை. ஆகவே அவர் வேறு சில காரணங்களால் வெளியேறியதான் என்னுடன் பேசியிருக்கிறார்.
அந்த காரணத்தை சொல்லக்கூடியதா இருக்குமா பொது வழியிலே? அதாவது என்ன காரணத்துக்காக உங்களை விட்டு ஐங்கரநேசன் மற்றும்
அவர் ஏற்கனவே இருந்த கட்சிக்குள் அவருக்கு ஏற்பட்ட முரண்பாடுகள், அந்த முரண்பாடுகள் அவருக்கு தொடர்ந்தும் இருந்து கொண்டிருந்த காரணங்களாக அது இருக்கலாம் என்று நான் கருதுகின்றேன்.
சரி, அப்படியானால் நீங்கள் உறுதியாக சொல்கிறீர்கள் இந்த கொள்கையின், அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னுடைய கொள்கைக்கு மாறான கொள்கையை நீங்கள் கடைபிடிக்கிறீர்கள் என்ற காரணத்தினால் வெளியேறவில்லை என்பதை நீங்கள் உறுதியாக சொல்லுவீர்கள், அப்படித்தானே?
நிச்சயமாக நிச்சயமாக அது காரணம் அல்ல. அப்படியான ஒரு விடயம் எப்பொழுதும் பேசப்பட்டதும் அல்ல. அப்படியான ஒரு காரணத்தை அவர் முன்வைத்ததும் இல்லை.
சரி, அடுத்தபடியாக உங்களுடைய இப்பொழுது சேர்க்கப்பட்ட கூட்டணியானது ஒரு புதிய கட்சி, அதாவது சமத்துவ கட்சியை, சந்திரகுமார் தலைமையிலான சமத்துவ கட்சியை நீங்கள் உள்ளடக்கிறீர்கள். இது ஒரு தேர்தலுக்கான கூட்டணியா அல்லது ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் கூட்டணியாக அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
அது உண்மையாகவே என்னை பொறுத்தவரையில் சந்திரகுமாரை தீர்மானிக்க வேண்டும். ஆனால் சந்திரகுமாரை பொறுத்தவரையில் அவர் பல்வேறுபட்ட இடங்களில் தான் எங்களுடன் ஒரு தொடர்ச்சியாக பயணிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் எங்களது கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு போக தயாராக இருப்பதாகவும் அவர் பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் கூறியிருக்கின்றார். ஆகவே நான் நம்புகின்றேன் வந்து அவரும் இந்த மாகாண சபை முறை 13ஆம் திருத்தம் முழுமையாக நடைபெற வேண்டும் என்பதில் அவரும் அதே கருத்துக்களை கொண்டவராகத்தான் அவரும் இருக்கின்றார். ஆகவே அந்த வகையில் நான் நம்புகின்றேன் அவர் தொடர்ந்து பயணிப்பார் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
அவர்களை, அதாவது சங்கு கூட்டணிக்கு ஜனாதிபதி தேர்தலிலே முழுமையான எதிர்ப்பை தெரிவித்த சந்திரகுமார் நீங்கள் இணைத்துக் கொண்டதை எவ்வாறு நீங்கள் நியாயப்படுத்த முடியும்?
நீங்க சொல்ல நான் அது நீங்கள் கேட்கிற ஒரு கேள்வியில் ஒரு நியாயம் இருக்கு, நான் இல்லை என்று சொல்லி மறுக்கவில்லை. ஆனா வந்து ஒரு கட்டத்தில் அவர் அப்படியான முடிவுகள் எடுத்து, உதாரணத்துக்கு வந்து தமிழர் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு பகுதியினர் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்தார்கள், இன்னும் ஒரு தரப்பினர் அனுரகுமார திசநாயக்காவை ஆதரித்தார்கள், இன்னும் ஒரு தரப்பினர் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு ஆளை ஆதரித்தோம். ஆனா இன்று அவர்கள் எல்லோருமே வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் எதிரான ஒரு தேர்தல் களத்தில் தான் இப்பொழுது நிற்கின்றார்கள். ஆகவே அந்த ஜனாதிபதி தேர்தல் காலகட்டத்தில் அவர்கள் எடுத்த முடிவு அவர்களை பொறுத்தவரையில் அது சரியானதாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது வந்து அவர்கள் நம்முடன் இணைந்து பயணிப்பதற்கு தயாராக இருப்பதாக கூறுகின்றார்கள். ஆகவே அடுத்த வரக்கூடிய ஒரு சில மாதங்கள் நிச்சயமாக இது தொடர்ந்து இந்த கூட்டில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்களா இல்லையா என்பதை வரக்கூடிய மாதங்கள் தான் அதை தீர்மானிக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன். அதே போலத்தான் நீங்கள் இப்பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் சேர்ந்திருப்பவர்கள் கூட தேர்தலுக்கு பிற்பாடுதான் எங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு தூரம் ஒரு நிரந்தரமான கூட்டாக இருக்குமா. நீங்கள் சொன்ன என்னென்ன 13வது திருத்தத்தை ஏற்றுக்கொண்டு ஏக்கராட்சியா என்பதை நிராகரித்து செல்லக்கூடியவர்கள் அந்த ரெண்டு அடிப்படையிலையும் தான் நாங்கள் சேர்த்திருக்கிறோம் என்று சொன்னது, அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தொடர்ந்தும் இருப்பார்களா இல்லையா என்பது எல்லாத்தையும் நாங்கள் தேர்தலுக்கு பிற்பாடுதான் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
சரி, இப்பொழுது புதிசாக உருவாக்கப்பட்ட கூட்டணியின் ஆரம்ப கூட்டத்திலே நினைக்கிறேன் 9 கட்சிகளோ 10 கட்சிகள் சேர்ந்திருந்ததாக அறியப்படுகின்றது. பின்னர் சில கட்சிகள் வெளியேறியிருந்தன. அப்படி இருக்கும் நிலையிலே நீங்கள் புதுசாக சமத்துவ கட்சியை இணைத்திருந்தீர்கள். தவராஜா தலைமையிலான புதிய தமிழரசு கட்சி அல்லது ஜனநாயக தமிழரசு கட்சியை இணைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அதிலே நீங்கள் சசிகலாவை மட்டும்தான் அவரிடமிருந்து பிரித்து முடிந்ததாக சொல்லப்படுகின்றது. இதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்ல, அப்படி இல்லை. அதாவது வந்து கடந்த தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் எமது கூட்டணியை விஸ்தரிக்க வேண்டும் என்ற ஒரு தேவையில்லை ஒரு அது அந்த ஒரு முயற்சி எங்களால் மேற்கொள்ளப்பட்டது. அது எதுவுமே வந்து ஒரு என்னென்னு சொல்லி சொல்றது, ஒரு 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 பெரிய கட்சியாக, உதாரணத்துக்கு தவராஜா தலைமையிலான கட்சி, அது ஒரு சுயேட்சை குழுவாக அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டார்கள். அதுக்கு ஒரு பெயரை வைத்திருந்தார்கள். அதே போல ஐங்கரநேசன் வந்து அவர் ஒரு பெயரை வைத்திருக்கிறார், பசுமை தாயகம் என்று சொன்ன ஒரு பெயரை வைத்திருக்கிறார். அதே போல வேறு சில பெயர்களும் இருக்கின்றது. இவர்கள் எல்லோரையும் இணைத்துக் கொண்டு போவதற்கான சில முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டோம் என்பதும், ஆனால் அந்த முயற்சிகள் வந்து அதில் ஆரம்பத்தில் ஓம் என்று சொல்லி வருவதாக இருந்தவர்கள் பின்னர் தங்களது சொந்த காரணங்களால் அதை விட்டு விலகினார்கள் என்பதும், பிற்பாடு அவர்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடன் வந்து ஒரு கூட்டை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதும் உள்ள உண்மையான விடயம்.
இந்த கேள்வியை கேட்பதற்கான காரணம் என்று சொன்னால், இவர்கள் அனைவருமே அந்த அவர்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு, அதாவது 13வது திருத்தச் சட்டத்தை கைவிடுவோம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டுதான் அங்கே செல்வதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது பற்றித்தான் அதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் அந்த கேள்வியை கேட்டிருந்தேன்.
இல்ல, அது எனக்கு இதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன பதில்தான். இதை வந்து தவராசாவோ இல்லை என்று சொல்லி சொன்னால் ஐங்கரநேசனோ அல்லது வந்து ஸ்ரீகாந்தாவோ இந்த ரெண்டு கொள்கையையும் ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஒரு நிரந்தரமான கூட்டில் இருக்கிறோம் என்பதை அவர்கள் சொன்னால் நான் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் அவர்களது வாயிலிருந்து இதுவரை அப்படியான எந்த கருத்தும் நான் அறியவில்லை. ஆகவே இந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருப்பது இப்பொழுது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கஜேந்திரகுமாரோ அல்லது அவரது கட்சியை சார்ந்த சிலர் சொல்லலாம், இப்படித்தான் சேர்ந்திருக்கிறார்கள் என்று. ஆனால் அது என்னை பொறுத்தவரையில் அது அப்படி அவர்கள் யாரும் இதுவரை சொல்லவில்லை என்பது என்னுடைய கருத்து.
சரி, ஐங்கரநேசனை பற்றி சொல்லும் பொழுது அவர் கடந்த சில ஒரு நேர்காணலிலே சொல்லியிருந்தார், உங்களுடைய கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் புலம்பெயர்ந்த ஒரு வர்த்தகரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டதாகவும், அவர்களுக்கு ஆதரவான சில செயற்பாடுகளுக்கு, வர்த்தகத்துக்கு ஆதரவான சில செயற்பாடுகளுக்கு ஆதரவளிப்பு வளைப்பதற்கான ஒரு முன்முயற்சியாக அப்படியான ஒரு செயற்பாடு செய்யப்பட்டதாகவும் சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட கட்சிகளை சேர்ந்த கூட்டணியில் இருக்கும் நீங்கள் உங்களிடம் தேர்தலுக்கு செலவு செய்வதற்கு பணம் இல்லை என்று சொல்வது ஆச்சரியமாக இல்லையா?
இல்லை, எனக்கு அதாவது வந்து அந்த விடயம் வந்து ஒன்று நிரூபிக்கப்பட வேண்டிய விடயம். நான் அவ்வாறு நடந்ததா நடக்கவில்லையா என்பது தொடர்பாக எந்த கருத்தையும் கூறுவதற்கு நான் தயாராக இல்லை என்றால், ஏனென்று சொன்னால் ஒரு கருத்தை நான் கூறுகிற பொழுது அந்த கருத்தை நான் நிரூபிக்க கூடியவனாக நான் இருக்க வேண்டும். அது ஒரு விடயம். இரண்டாவதாக ஐங்கரநேசன் சொல்லக்கூடிய அவர் ஏதோ ஒரு அமைப்பை நடத்தி வருகின்றார், ஒரு கட்சியை அவர் ஒரு கட்சியாக அவர் அதை பிரகடனப்படுத்தியிருக்கிறார், தமிழ் தேசிய பசுமை தாயகம் என்று. நிச்சயமாக அவருக்கும் வெளிநாட்டிலிருந்து நிதி உதவிகள் கிடைக்கிறது. அவர் தனது சொந்த பணத்திலிருந்து இதுகளை செய்வது கிடையாது.
ஆகவே அப்படி இருக்கிற பொழுது உலகம் பூராவும் உள்ள நடைமுறை என்னவென்று சொல்லி சொன்னால் வந்து ஒன்று தேர்தல் என்று வருகிற பொழுது யாரோ பலரிடம் உதவி கேட்கின்றார். ஆனால் அந்த கட்சி அந்த உதவியை பெற்றதன் காரணமாக தனது கொள்கை கோட்பாடுகளிலிருந்து விலத்தி விட்டதா என்று சொல்லி சொன்னால், அப்படி விலத்தி இருந்தால் அப்படியான ஒரு கோஆபரேட் செக்ஷனுக்கு ஆதரவான சக்திகளாக மாறி இருந்தால் அது தவறானது. என்னை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையோர் அப்படியான விடயங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதும், யாராவது ஒரு சிலருக்கு சில சமயம் அப்படியான விடயங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் அது எம்மை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிய கொள்கை கோட்பாடுகளுக்கு இதுவரையில் அது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தவில்லை என்பதும், அந்த இப்படி பிரச்சனை ஏற்படுத்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
சரி, அடுத்தபடியாக நாங்கள் முழுமையான இலங்கையை பார்க்கும் பொழுது இப்பொழுது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக பிள்ளையான் அவர்கள் அந்த குற்றச்சாட்டிலே கைது செய்யப்படாவிட்டாலும் கூட அது சம்பந்தமான விசாரணைகளை இப்பொழுது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக எப்படியான நடவடிக்கை அங்கே மேற்கொள்ளப்படுகின்றது? இந்த குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்களா அல்லது நீதியின் முன் நிறுத்தப்படுவார்களா என்று கேட்டால் உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக பிள்ளையான நீங்க சொன்னது போல வேற காரணங்களுக்காக கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லலாம். அந்த அந்த விடயங்களுக்கான அந்த விடயங்களை பற்றி மாத்திரம் இல்லாமல் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பாக அவரிடம் பல விசாரணைகள் நடைபெறுவதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலின் பொழுது பிள்ளையான் ஜெயிலுக்குள் இருந்தார் என்பதும், பிள்ளையான் ஜெயிலுக்குள் இருந்து பிள்ளையானுடைய செயலாளருடைய கருத்தின்படி பிள்ளையான் உள்ளுக்கிருந்து சிலரை புலனாய்வு பிரிவினுடன் தொடர்பு படுத்தி விட்டார் என்பதும், ஆகவே அதனைத்தான் அவர் செய்தார் என்று சொன்ன ஒரு விடயம் வந்து ஏற்கனவே வெளியில் சொல்லப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த பிள்ளையானுக்கும் புலனாய்வு பிரிவினருக்கும் உள்ள தொடர்புகள் என்ன, அந்த குண்டுவெடிப்பில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், புலனாய்வு பிரிவினர் யாருடைய விருப்பங்களை தேவைகளை நிறைவேற்ற புலனாய்வு பிரிவினர் செயற்பட்டார்கள், அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் காரணி என்ன, யார் அந்த புலனாய்வு பிரிவினரை கொண்டு நடத்தினார்கள் என்ற பல கேள்விகள் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கான பதில் இதுவரை வெளியில் வரவில்லை. பிள்ளையானை பொறுத்தவரையில் நான் சொல்வேன், இதுவும் வந்து ஒரு தேர்தல் கால கூத்தாகத்தான் என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பிள்ளையான் என்பவரும் வந்து கிழக்கு மாகாணத்திலிருந்து அவரை கைது செய்தார்கள், வியாழேந்திரனை கைது செய்தார்கள், அப்படி பல விஷயங்களுக்கு ஒரு அழுத்தங்களை கொடுத்து அவர்கள் தேர்தலில் பங்கு பெற்றாமல் இருக்கிற பொழுது தங்களுக்கு சாதகமான சூழல்கள் உருவாகும் என்று சொன்ன எண்ணம் நிச்சயமாக அதற்குள் பொதிந்திருக்கிறது. ஆகவே அந்த பிள்ளையானை கைது செய்கிற பொழுது மக்கள் மத்தியிலிருந்து ஒரு பாரிய எதிர்ப்பு இல்லை. ஏன் என்று சொல்லி சொன்னால் அவர் ஏற்கனவே பல குற்றங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதன் காரணமாக மக்களும் அதை பற்றி பெருசாக எதுவும் பேசவில்லை. ஆனால் உண்மையாகவே அரசாங்கத்தினுடைய தேர்தல் தேவைகளை நிறைவேற்றுவது ஒரு முக்கியமான காரணியாக இருக்கிறது.
ஆகவே என்னை பொறுத்தவரையில் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு பிள்ளையான் ஒரு சின்ன ஒரு உதவியை செய்திருக்கலாம், நான் இல்லை என்று சொல்லி மறுக்கவில்லை. ஆனால் அதனுடைய பின் பலங்களும் பின் விடயங்களும் என்பது அதனுடைய செயின் ஆஃப் கமாண்ட். நீங்கள் போனீங்கன்னு சொன்னா நாங்கள் வேற எங்கேயோ போய் தான் போய் சேருவோம்னு சொன்னாதான் என்னுடைய அவர்களுக்கு இவர்கள் கை வைப்பார்களா? ஒரு காலகட்டத்தில் மஹிந்த ராஜபக்சவும் அனுரகுமார திசநாயக்காவும் தோளுக்கு மேல் தோள் கை போட்டு பழகினார்கள். அனுரகுமார திசநாயக்கா மஹிந்தனுடைய பெரிய நட்புக்குரிய நண்பனாக இருந்தார். மிக அனுரகுமார திசநாயக்கா வந்த பொழுது நிச்சயம் மஹிந்த ராஜபக்ஷ வந்த பொழுது இவர்கள் அவர்களுடன் ஒன்றாக கூட்டாக எல்லாம் இயங்கினார்கள். சந்திரிகாவுடைய அரசாங்கத்தில் இவர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மஹிந்த ராஜபக்ஷ பற்றி தெரிஞ்சதா தெரியலையா? அந்த நேரத்துல நீங்கள் கூடி கிளாவின பொழுது இவர்கள் ஊழல்வாதிகளாக உங்களுக்கு தெரியவில்லையா? இன்றைக்கு நீங்கள் ஊழலை பற்றி பேசுறீங்கள் அல்லது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் பற்றி அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னா சரி, நீங்கள் உண்மையாக நேர்மையாக அதில் இயங்குகிறீர்களா என்பதுதான் உள்ள கேள்வி. இது எவ்வளவு தூரத்துக்கு இது போய் இது உண்மையாகவே இதில் சம்பந்தப்பட்டாக்களை எங்களது கிறிஸ்தவ தலைவர் கேட்ட மாதிரி உண்மையாகவே வந்து யார் அந்த கீ பர்சன், யார் வந்து இதனை யாருடைய தேவையை நிறைவேற்ற இது நடந்தது?
Welcome Ranjith.
இது வெறுமனே வந்து ஒரு ISIS சம்பந்தமானதா, உள்நாட்டு அரசியலுடன் சம்பந்தமானதா என்ற கேள்விகளுக்கு நிச்சயமாக இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் பதில் காணமாக இருந்தால் நல்லது. ஆனால் அவ்வளவு உயரத்துக்கு இவர்கள் போக மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பிள்ளையானுடைய செயலாளர் அசாத் மௌலானுடைய தந்தையார் உங்களுடைய இயக்கத்திலே முன்னர் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
எனக்கு உங்களோட சத்தம் கொஞ்சம் கேட்கல.
பிள்ளையானுடைய செயலாளராக இருந்த அசாத் மௌலானுடைய தந்தையார் உங்களுடைய இயக்கத்திலே முன்னர் செயற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இது
இல்ல, அவர் எங்களுடைய இயக்கத்துல, அவருடைய அண்ணா எங்களுடைய இயக்கத்துல என்னன்னு சொல்றது, சென்னையில பத்மநாபாவுடன் கொல்லப்பட்டவர்களில் அவருடைய தமையனாக இருந்தவர்.
தந்தையார்,
அவருக்கு நாங்கள் வைத்த பெயர் கமலன் என்பது, அவருக்கு இன்னும் ஒரு பெயர் முஸ்லிம் பெயர் இருக்கிறது. அவருடைய சகோதரனாக இவர் இருந்தாரே தவிர இவர் எங்களது கட்சியில் இருந்தவராக இருக்கவில்லை.
இவருடைய தந்தையார் இருந்ததாக தான் சொல்லப்பட்டது.
ஓகே, தந்தையராக.
சரி, இதே மாதிரி டக்ளஸ் தேவானந்தாவும் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது.
இந்த தேர்தல் காலத்தில் எல்லாரையும் உருட்டுவது, மிரட்டுவது, அச்சுறுத்துவது, நீயும் கைது செய்யப்படுவாய் என்று சொல்லி சொல்லுவது, எல்லாரும் முன்னாலேயும் பின்னாலேயும் புலனாய்வு பிரிவு சொல்பவர்கள் செய்ய வேண்டியதுதானே.
சரிதானே? ஆகவே மக்கள் மத்தியில் வாக்கெடுப்பதற்கு வந்து அவர்கள் கணக்க உத்திகளை பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த உத்திகள் ஒவ்வொருவருக்கு, அதான் நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன, சேரடிப்பது, கைது செய்வோம் என்று மிரட்டுவது, இவர்கள் எல்லாரும் கைது செய்து போனால் அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் அவருடைய கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கிறது, இதான் இப்ப நடந்து கொண்டிருக்குது. ஆகவே நாங்கள் அதுகளை பற்றி இதெல்லாம் ஒரு தேர்தல் காலம், இந்த தேர்தலுக்கு பிற்பாடு சரியாக குறைந்துவிடும்.
சரி, அடுத்தபடியாக அந்த பிரித்தானியா 4 நபர்களுக்கு தடை விதித்திருக்கின்றது, பயணத்தடை. இதன் மூலம் என்ன செய்தியை பிரித்தானியா இலங்கை அரசாங்கத்துக்கு தெரிவிக்க விரும்புகின்றது? என்ன விதமான நன்மைகள் இதன் மூலம் தமிழ் மக்களுக்கு ஏற்படும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
அது ஒரு வகையில் இலங்கை அரசாங்கத்துக்கு அது ஒரு சிறிய அழுத்தத்தை கொடுப்பதாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு பக்கத்தில் சொல்கின்றது, நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக, யுத்த குற்றங்கள் தொடர்பாக உள்ளக விசாரணையை மேற்கொள்வோம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் அதே சமயம் அப்படியான நாட்களுக்கு எதிராக பிரயாண தடைகள் கொண்டு வருகிற பொழுது ஐயோ அதெல்லாம் பிழை, நாங்கள் அதெல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் கூறுகிறார்கள். ஆகவே அந்த முரண்பாட்டை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பக்கத்துல நாங்கள் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனை செய்வோம் என்று கூறுபவர்கள் அதே ஆட்களுக்கு எதிராக வந்து இன்னொரு நாடு தடை உத்தரவுகளை கொண்டு வரும்பொழுது ஐயோ நீங்க செய்கிறதெல்லாம் பிழை, நாங்கள் எங்களுடைய இராணுவத்தை விட்டுக் கொடுக்க முடியாது அப்படி சொல்லக்கூடியவர்கள் எப்படி நேர்மையான விசாரணையை நடத்துவார்கள்? ஆகவே அது அவர்களை பாதுகாக்க விடயத்தை தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தடை என்பது ஒரு விதமான அழுத்தம் என்று சொல்லி சொல்லலாம். ஆனால் அதற்கு மேலதிகமாக பிரித்தானியா ஏதாவது செய்யுமா என்பதுதான் உள்ள கேள்வி. அல்லது பிரித்தானியாவோ வேற நாடுகளோ. அதான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு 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 மட்டுப்படுத்தப்பட்ட சில அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகிறது என்பது உண்மை, அது மாற்று கருத்து கிடையாது. இந்த மட்டுப்படுத்தப்பட்ட அந்த அழுத்தங்களால் இலங்கை அரசாங்கத்தினுடைய கொள்கைகளில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறால் இல்லை, இதுவரையில் இல்லை.
ம் ம் ம்
ஆகவே எதிர்காலத்தில் அந்த மாற்றம் வருமா என்பது இந்த ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அதோடு அது வரும் என்று நான் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆகவே அது இன்னும் மேலதிகமான அழுத்தங்களாக, அது பொருளாதார ரீதியான அழுத்தமோ ஒரு வேறு அழுத்தங்கள், முக்கியமாக பொருளாதார ரீதியான அழுத்தங்கள் தான் இந்த அரசாங்கத்திற்கு ஏதாவது ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஒரு 4 பேரை தடை செய்வதன் ஊடாக மாத்திரம் அது வராது, அது ஒரு இண்டிவிஜுவல்ஸ் அதற்கு எதிரான ஒரு நிலவரமாக அது போய்விடும். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார ரீதியான தடைகள் வருகிற பொழுது அது நிச்சயமாக நாட்டு மக்களை பாதிக்கிற பொழுது அரசாங்கம் அதை பற்றி யோசிக்கும். ஆனால் அந்த கட்டத்துக்கு இதுவரை யாரும் வரவில்லை. அது கனடாவோ அமெரிக்காவோ பிரித்தானியாவோ ஐரோப்பிய யூனியனோ யாரும் அந்த ஸ்டெப்புக்கு அவர்கள் போகவில்லை என்பதுதான் உள்ளபடியே.
சரி, நீங்கள் இந்த இராணுவத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தீர்கள்.
உங்களுக்கு அந்த போய் அந்த குரல் வந்து பதிஞ்சு கொண்டே போகுது. எனக்கு கேட்க நல்ல மழை பெய்யுது, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். எனக்கு அது கேட்கல,
இராணுவத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொல்லியிருந்தீர்கள். இராணுவத்துக்கு எதிராக இலங்கையில் உள்ள எந்த ஒரு அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
எனக்கு கேட்கல. கொஞ்சம் பொறுங்க, என்னுடைய சவுண்டை கொஞ்சம் கூட்டலாமான்னு பார்க்கலாம்.
இராணுவத்துக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்று நம்பலாமா என்று கேட்கிறார்.
ஒரு காலம் எடுக்காது. எப்படி நீங்க எதிர்பார்ப்பீங்க? ராணுவத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் இந்த அரசாங்கம் சர்வை பண்ண முடியாது. ஆகவே எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு அரசாங்கமும் ராணுவத்துக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன். உலக ஈவன் அமெரிக்கா கூட பெரிய அளவில் எடுக்கிறேன். எங்கேயாவது ஒன்று ரெண்டு பேரும் சும்மா ஏதாவது செய்வாங்க, அது ஒரு சோல்ஜரா இருப்பாங்க.
ம் ம் ம்
ஆகவே என்னை பொறுத்தவரையில் எந்த ஒரு இராணுவத்துக்கு எதிராக எங்களோட நாட்டை முற்றுமுழுதாக எடுக்க மாட்டாங்க. உலகத்திலேயே அது பெரிய ஒரு அது ஒரு அது பெரிய அளவில் யாரும் எடுப்பது கிடையாது. இலங்கையை பொறுத்தவரையில் நாங்கள் அதனை எதிர்பார்ப்பது எங்களுடைய முட்டாள்தனம். அப்படி ஒன்றும் நடக்காது.
ம்.
ஒரு நேயர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்கின்றார். அதாவது கைதுகள் விடயம் சம்பந்தமாக நீங்களும் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா?
நாங்களும்
நீங்கள் உங்களையும் கைது செய்வதற்கான சாத்தியக்கூறு.
அதாவது நீங்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா?
அப்படித்தான் நானும் மீடியாவில் பார்த்தேன். அந்த சோசியல் மீடியாவில் சொன்னாங்க. அவன் அந்த என்ன பேர் அந்த ஆளுக்கு அந்த
கரண்ட் போய்விட்டது என்று நம்புகிறேன். மின்சாரம் போய்விட்டது. அவர் மீண்டும் இணைவாரா என்பது.
மழையுடன் கரண்ட் போய்விட்டது.
ஆம்.
கேள்வியும் முக்கியமான கேள்வி ஒன்று.
காத்திருப்போம், ஒரு சில நிமிடங்கள் காத்திருப்போம். சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்கிறீர்களா?